Hi friends, welcome to Future Tamilan channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, நான் gold ஜுவல்லரி வாங்கி எப்படி ஏமாந்தங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஒரு சின்ன ஸ்டட் வாங்கினேன். இந்த ஸ்டட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே போட்டோ அட்டாச் பண்ணுறேன். இந்த ஸ்டட் ரொம்ப சின்னது. இந்த ஸ்டட்டோட டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா 0.255 milligrams. So இந்த ஸ்டட்டுக்கே 15% வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 0.038 milligrams. So ஓவராலாக 0.293 milligrams இந்த ஸ்டட்டு வித் வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. டோட்டலாக நான் வாங்கின அன்றைக்கி பர் கிராம் rate பார்த்தீங்கன்னா 11,465 per gram. So இது 0.293 மில்லிகிராம்ஸ்க்கு rate போட்டிருக்காங்க. டோட்டல் price பார்த்தீங்கன்னா 3427 வித் GST 100 rupees போட்டிருக்காங்க. ஸோ இந்த பில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் இந்த வீடியோவில். இந்த ஸ்டட்டு பார்த்தீங்கன்னா வழக்கமாக ஸ்டட்ஸில் இந்த மாதிரி ஸ்டோன் இருக்கும். இந்த ஸ்டோனுக்கு தனி rate போடுவாங்க. பட் நான்
purchase பண்ண ஷாப்பில்
பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஸ்டோனுக்குமே gold rate தான் வரும்னு சொன்னாங்க. அது எப்படி நாங்கள் gold rate வரும்னு கேட்டால், நாங்கள் வந்து purchase பண்ண இடத்துலேயே அப்படி தான் வாங்குறோம், அதனால நாங்கள் அப்படி தான் தருவோம்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு இன்னொரு
பில் நியர்பை ஷாப்பில் இருக்கிறத அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள்.
அதில் பார்த்தீங்கன்னா இதே 285 சம்திங் மில்லிகிராம்ஸ் தான் நான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அவங்க கரெக்டாக ஸ்டோனுக்கு 88 ருபீஸ் போட்டிருக்காங்க. ப்ளஸ் GST எல்லாமே அவங்க தனித்தனியாக போட்டிருக்காங்க. இந்த பில்லில் பார்த்தீங்கன்னா கோல்டோட rate பார்த்தீங்கன்னா 0.125 milligrams. அது இல்லாமல் ஸ்டோனோட வெயிட் 0.160 மில்லிகிராம். டோட்டலாக 125 + 160 0.285 milligrams வந்துச்சு. ஸோ 0.285 மில்லிகிராம்ஸ்க்கே அவங்க rate பார்த்தீங்கன்னா 2150 ரூபா தான் போட்டிருக்காங்க. இவங்க 0.293 மில்லிகிராம்ஸ்க்கே 3427 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏமாந்துட்டோம். ஒரு 1500 ரூபா எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு போகுது. நாங்கள் இதை பற்றி சேல்ஸ்மேன் கிட்ட கேட்டோம். அவங்க வந்து நாங்கள் இப்படி தான் போடுவோம்னு சொன்னாங்க. ஓகே, நம்ம மேனேஜர்கிட்ட பேசலாம்னு போய் கேட்டோம். நீங்கள் வேணும்னா இதை வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துகிட்டு நீங்கள் கல் இல்லாமல் வாங்கிக்கோங்கிறாங்க. பட் கல் இல்லாமல் எங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இல்லை. ஸோ எங்களுக்கு ஸ்டோன் வெயிட் செப்பரேட்டாக போட்டு கொடுங்கன்னு கேட்டோம். அது முடியாதுன்னாங்க. நீங்கள் வேணால் எங்கள் மேனேஜர்கிட்ட பேசுங்க. நாங்கள் அவங்களோட மேனேஜர்கிட்ட போய் பேசினோம். நாங்களாம் இது மாதிரி பண்ண முடியாது, போட்ட பில்லுக்கு வேணால் நாங்கள் ரிட்டர்ன் தான் எடுப்போம், அமௌண்ட் ஆச்சு ரீஃபண்ட் கொடுங்க, நாங்கள் வேறு கடையில் வாங்கிக்கிறோம்னாலும் அது கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து அவங்க கடையில் தான் வாங்கணுங்கிறாங்க. பட் அவங்க வந்து ஸ்டோன் வெயிட்டோட gold rate ஸ்டோன் ரேட்டோட சேர்த்து தான் போடுவாங்க. அதாவது gold rate, இந்த ஸ்டோன் வெயிட் எவ்வளோ வருதோ அது gold rate தான் போடுவேன்னு சொல்கிறாங்க. So this is not acceptable. So நாங்கள் வந்து அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். இந்த மாதிரி யாரும் போய் ஏமாறாதீங்க. நாங்கள் இன்றைக்கி ஒரு 1200 ரூபா லாஸ் பண்ணியிருக்கோம் இந்த ஒரு ஸ்டட், சின்ன ஸ்டட். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீப் வாட்சிங். Thank you, bye.